Salem மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை அரசு பார்வையற்றோருக்கான நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டி தரம் உயர்த்த கோரி மாணவர்களின் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விஜயானந்த் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். விஜயானந்த், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா. சேலம் மாநகர பகுதியான செவ்வாப்பேட்டையில கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு பார்வையற்றோர் நடுநிலை பள்ளி செயல்பட்டு வருது. இது அரசாங்கத்தின் சார்பாக அரசு பள்ளி. இந்த பள்ளி வந்து 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை நடைபெற்று வருகிறது. இந்த பள்ளியில தற்சமயம் வந்து 56 மாணவ மாணவிகள் வந்து படிச்சுட்டு வராங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து பார்வையற்ற மாணவர்களுக்கான பள்ளி என்பதால் பார்வையற்ற மாணவர்கள் வந்து படிச்சு வராங்க. இவங்க வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தாலும் கூட மேற்கொண்டு படிக்க முடியாத சூழ்நிலையில தான் அந்த பள்ளியில இருக்கு. கடந்த 25 வருடங்களாக அந்த பள்ளி சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் தொடர்ந்து அரசாங்கத்திற்கு வந்து தொடர்ந்து வந்து கோரிக்கையாக வச்சுட்டு வராங்க. இங்க இல்லை அப்படின்னா வந்து சென்னை மற்றும் மதுரையில தான் வந்து இந்த உயர்நிலை படிக்கின்ற வாய்ப்புகள் அரசு பள்ளிகள் இருப்பதால் இவங்களை மேற்கொண்டு இந்த பார்வையற்ற மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. சென்ற ஆண்டு 8ஆம் வகுப்பு படித்து முடித்த பார்வையற்ற மாணவ மாணவிகள் மேற்கொண்டு படிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா சேலத்திலிருந்து வெகு தூரம் சென்று படிக்கின்ற அளவிற்கு வந்து அவங்களுக்கு போதுமான வசதிகளோ வாய்ப்புகளோ இல்லாதனால இந்த பள்ளியை வந்து தரம் உயர்த்த வேண்டும் சொல்லி கடந்த 25 ஆண்டுகளாக கோரிக்கையாக இருக்கு. ஆனா மேற்கொண்டு இந்த பள்ளி நிர்வாகம் சார்பில் வந்து எந்த ஒரு முயற்சியும் இல்லை, அரசாங்க சார்பிலும் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. ஏன்னா போதுமான அளவிற்கு வந்து இட வசதிகள் இருந்தும் கூட சேலம் பார்வையற்ற பள்ளிகள் தரம் உயர்த்தப்படாமல் காலம் தாழ்த்தி செல்வதால் ஏராளமான பார்வையற்ற மாணவிகள் மேற்கொண்டு படிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதால இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் பெற்றோர்களுடன் சேர்ந்து மனு கொடுத்தாங்க. இருந்த போதிலும் கூட மேற்கொண்டு படிக்க நினைக்கும் அந்த மாணவ மாணவிக்கு கல்வி வந்து கேள்விக்குறியா இருக்கு.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயானந்த்.